قال الله سبحانه وتعالى: النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானாருடைய மீலாது அதனுடைய இறுதி கட்டத்தை பல ஊர்களிலே விழாக்களாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம், யூபி மாநிலத்தில் I love Mohamed அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை அந்த மக்கள் மீலாதை கொண்டாடினார்கள். ஒரு சும்மா ஒரு போஸ்டர் தான், ஒரு பேனர், முகமதை நாங்கள் நேசிக்கின்றோம் அப்படின்னு இதை வைத்தார்கள். நீங்களெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், கடந்த 15 நாட்களாக பல்வேறு போராட்டங்கள், கலவரங்கள், தடியடிகள், பல குடும்பங்களில் இருந்து இஸ்லாமிய வாலிபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு வார்த்தை, I love Mohamed, நான் முகம்மதை நேசிக்கின்றேன் அப்படின்னு சொன்னதுதான். போகிற சூழல்களை நாம் உன்னிப்பாக கவனிக்கின்ற போது, ஒரு மூமின் தன்னுடைய கொள்கை சார்ந்த விஷயங்களையும் வணக்க வழிபாடுகள் சார்ந்த விஷயங்களையும் தன்னுடைய மதம் சார்ந்த விஷயங்களை பின்பற்றுவதற்கு கூட இன்றைக்கு ஒரு மிகப்பெரியதொரு அபாயம் எழுந்திருப்பதை இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு எடுத்தோதுகின்றது. பெரிய ஊர்வலம் ஒன்றும் இல்லை. இதை ஏன் நீங்கள் சொல்லுகிறீர்கள்? இதை ஏன் நீங்கள் உரத்து பேசுகிறீர்கள்? இவ்வளவுதான். சமூக ஊடகங்களில் அந்த காட்சிகளை நாம் பார்க்கிற போது இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சூழல்களை நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். உலகத்தில் ஒரு மனிதன் எதையும் நேசிப்பதற்கு அவருக்கு அனுமதி இருக்கிறது. தாயை நேசிக்கலாம், தந்தையை நேசிக்கலாம், நான் இவரை பிரியப்படுகிறேன் என்று யாரும் யாரையும் சொல்லலாம். அதற்கு சட்ட ரீதியில எந்த விதமான தடையும் கிடையாது. அது அவரவர்களின் விருப்பம் இல்லையா? எனவே நான் முகமதை நேசிக்கிறேன் என்கின்ற இந்த ஒரு வார்த்தை இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு அது காரணமாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் நாம் கவனிக்க வேண்டும். இதே போலத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆரம்ப காலகட்டம், நபிகளாரை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொன்னவர்கள் அத்தனை பேரும் தாக்கப்பட்டார்கள். பெருமானாரை சந்திக்க முடியாதவாறு வருபவர்கள் தடுக்கப்பட்டார்கள். ரசூலுல்லாவோடு தொடர்பில் இருப்பவர்கள் ஒரு கட்டத்தில் கொலை செய்யப்பட்டார்கள். மக்காவுடைய ஆரம்ப காலகட்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்காதவாறு பார்த்து கொள்வார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஈமான் கொண்டவர்கள் தான் அத்தனை பேரும். ஆனால் யார் ஈமான் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல மாட்டார்கள், அவர்களும் தெரிவிக்க மாட்டார்கள். காரணம், ஈமானை சொல்ல முடியாது, ரசூலுல்லாஹ்வுடைய நேசத்தை வெளியே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தது. அப்பதான் ஒரு சஹாபி ரலியல்லாஹு கடத்தப்படுகிறார். ஹுபைபை கொண்டு போய் ஒரு காட்டில் எதிரிகளெல்லாம் சூழ்ந்து நின்று கொண்டு ஒரு தூக்கு மேடையை தயார் செய்து கயிற்றை எல்லாம் தொங்க விட்டு நிற்க வச்சிருக்கிறாங்க. சுத்தியும் அந்த ஆயுதங்களோடு இருக்கிறார்கள். ஹுபைபை பார்த்து அங்கே இருக்கிற ஒருத்தர் சொல்றார், ஹுபைபே, உங்களை நாங்கள் இப்போ விட்டுறோம், உயிரோடு விடுறோம், உங்களை தண்டிக்காமல் விட்டுருவோம். ஆனால் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லணும். என்ன செய்தின்னு கேட்டாங்க. இந்த தூக்கு மேடையில் முகம்மது நிற்க, இந்த தூக்கு மேடையில் முகம்மது நிற்க, நான் வீட்டிற்கு சென்றால், நான் விடுவிக்கப்பட்டால் அது எனக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லு. ரசூலுல்லாஹ் இங்கே இருந்தால் நல்லது, நான் நிற்கிற இடத்துல ரசூலுல்லாஹ் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லு, அதை ஏற்றுக்கிறியா அப்படின்னு கேட்டார்கள். அப்போது ஹுபைப் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் என் வீட்டிலே ஃபி அஹ்லி வ வலதி, என் வீட்டில் என் குடும்பத்தார்களோடு என் குழந்தைகளோடு இருக்க, ஷௌக்கத்துன் யுசிபுஹா, ரசூலுல்லாஹ் காலில் ஒரு முள்ளு குத்திருச்சு அப்படின்னு சொன்னாலும் என்னால் என் வீட்டில் இருக்க முடியாது. நான் வீட்டில் தான் இருக்கிறேன், என் மனைவி மக்களோடு தான் இருக்கிறேன். ஆனால் ரசூலுல்லாஹ் காலில் முள்ளு குத்தி இருக்குன்ற ஒரு செய்தி எனக்கு வருது, அதை கூட நான் என்ன செய்ய மாட்டேன்னா விட மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் குடும்பத்தை விட, என் மக்களை விட எனக்கு ரசூலுல்லாவுக்கு ஏற்பட்ட இந்த பாதிப்பு தான் பெருசு, நான் அதை கூட ஏற்றுக்க மாட்டேன். முள்ளு குத்துறதே ஏற்றுக்காத நான் இங்கே தூக்கு மேடையில் ரசூலுல்லா நிற்க நான் என் வீட்டில் இருப்பேன் அப்படின்றத எப்படி நான் ஜீரணிப்பேன்? இதுவெல்லாம் எங்களுக்கு அது சாத்தியமே இல்லை, நீ இப்படி சொல்வதற்கு வாய்ப்பும் இல்லை என்று சொன்னார்கள். அப்படியானால் இவருக்கு மரண தண்டனை கொடுத்து விடலாம் என்று அந்த மக்கள் சொன்னார்கள். கடைசியில் அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னார். சலாம் சொன்னார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கோ இருந்து அந்த சலாத்திற்கு பதில் சொல்லுகிறார்கள். ஹுபைப் இப்போது தன்னுடைய இறுதி நிலையில் இருக்கிறார், அவர் எனக்கு சலாம் சொன்னார் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில இருக்கிற போது ஹுபைப் ரலியல்லாஹு அவருக்கு பதில் சொன்னார்கள் என்ற ஹதீஸை நாம் பார்க்கிறோம். ஒரு முஃமின் அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், தன் நஃப்ஸை விட நபிகள் பெருமானாரை ஒரு முஃமின் நேசிக்கிறான். இதுதான் இந்த ஒரு மூமினுக்கான அடையாளம். ஒரு மூமின் என்றால் யார்? ரசூலுல்லாவை பிரியப்படுபவர். நபி அவர்களை ஒதுக்கிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் அது ஈடேற்றம் தராது. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாருங்க, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றாருங்க. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாவை தவிர வேறு யாரும். ஃபிரௌனும் இந்த கலிமாவை சொன்னார், லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னார் கடல்ல போகும்போது. ஆனால் அந்த கலிமா அந்த நபியோடு சேர்ந்து வர வேண்டும். எந்த கலிமாவை சொல்லுகிறேன்? ஆமன்து அவர் சொல்லுகிற போது பனு இஸ்ரவேலர்கள் எந்த ரப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த கலிமாவை நான் சொல்லுகிறேன். இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த கலிமாவை சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த கலிமாவை நீ சொல்ல வேண்டும். கலிமாவாக இருந்தாலும் அந்த நபியின் வாயிலாக அது வர வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்கிற ஒரு மனிதன் முஹம்மது ரசூலுல்லாவை பிரியப்படவில்லை என்றால், முஹம்மது ரசூலுல்லா என்கின்ற வார்த்தையை சேர்க்காவிட்டால் அந்த ஈமான் நிறைவு பெறாது. இதுதான் ஒரு மூமினுடைய நிலைப்பாடு என்கிற போது, நான் முகம்மதை நேசிக்கிறேன் என்கின்ற இந்த ஒற்றை வார்த்தைக்கு எதிரே எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் நடந்தாலும் ஒரு முஃமின் அதிலிருந்து பின்வாங்க மாட்டார் என்பதற்குத்தான் இன்றைக்கு யூபி மாநிலத்தில் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு உதாரணங்களாக இருக்கின்றன. நபிகள் பெருமானாரை நேசிப்பதற்கும் ஈமானை இன்னும் நாம் உரப்படுத்திக் கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.